மனத்திற்கு முக்கியத்துவம் தரும் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? உங்களின் நட்பு அதாவது நண்பர்கள் நட்பு மற்றும் தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள், திருமணம் செய்ய பொருந்தும் நட்சத்திரங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம் வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களை ஹஸ்த நட்சத்திரத்தின் நட்பை பற்றி அதாவது நண்பர்கள் பற்றி பார்ப்போம். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இயல்பாகவே அனைவருக்கும் உதவும் மனப்பான்மை கொண்டவர்கள். எனவே இவர்களுக்கு நண்பர்கள் அதிகம். மேலும் மற்றவர்களுக்கு உதவுவதன் மூலம் வாழ்க்கையில் முன்னேறுவார்கள் என்றும் ஜோதிட நூல்களில் கூறப்பட்டுள்ளது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களின் நட்பு வட்டம் மிகப்பெரியது. ஆண் பெண் பாகுபாடு இல்லாத அளவுக்கு அதிகமான நண்பர்கள் இருப்பார்கள். நண்பர்களுக்காக செலவு செய்ய தயங்காதவர்கள். கடன் வாங்கியாவது செலவு செய்வார்கள். பொதுவாக ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களின் நட்புக்கும் உறவுகளுக்கும் மிகவும் முக்கியத்துவம் அளிப்பார்கள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பு நட்சத்திரங்கள் எவை எவை என்பதை பற்றி பார்ப்போம். மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் நண்பராகவோ அல்லது வாழ்க்கை துணையாகவோ வந்தால் மிகவும் நல்லது. மேலும் அவர்களால் அதிக நன்மைகளும் உதவிகளும் கிடைக்கும். அத்துடன் இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்கள் தொழில், வியாபார விஷயங்களுக்கும் மாறும் சுப காரியங்களுக்கும் ஏற்றது. மேலும் வெற்றி தரக்கூடியதாகவும் அமையும். விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் நண்பர்களாக இருந்தால் அதிகப்படியான உதவிகள் கிடைக்கும். இந்த நட்சத்திர நாட்களில் சொத்துக்கள் வாங்க விற்க லாபகரமாக இருக்கும். ஆடை ஆபரணங்கள் வாங்குவதும் நல்லது. ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் வேலைக்கு மனு செய்யலாம். நல்ல வேலை அமையும். கடன் வாங்க அல்லது அடைக்கவும், பணியில் சேரவும், தொழில் ஒப்பந்தங்கள் போடவும், வியாபாரப் பயணங்கள் மேற்கொள்ளவும், நோய் நீங்க மருந்து உட்கொள்ளவும், குழந்தைகளின் கல்வி உள்ளிட்ட நற்காரியங்கள் தொடங்கவும் சிறப்பான நாளாக அமையும். இந்த நட்சத்திரங்களின் நண்பர்களால் தக்க சமயத்தில் உதவிகளும் கிடைக்கும். பரணி, பூரம், பூராடம் போன்ற நட்சத்திரங்களின் நண்பர்களால் தேவையான உதவிகள் அனைத்தும் தேவையான சமயத்தில் கிடைக்கும். இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் பயணங்களை மேற்கொள்ள, அயல்நாடுகளில் வேலைக்குச் செல்ல மிகவும் சிறந்தது எனலாம். மேலும் ரிஷப ராசியில் உள்ள கார்த்திகை, கன்னி ராசியில் உள்ள உத்திரம், மகர ராசியில் உள்ள உத்திராடம் இந்த நட்சத்திரக்காரர்கள் நண்பராகவோ அல்லது வாழ்க்கை துணையாகவோ அமைந்தால் ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் என குதூகலம் நிறைந்து இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்களைப் பற்றி பார்ப்போம். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாதகமற்ற நட்சத்திரங்கள் என்று பார்ப்பதால் சுவாதி, அனுஷம், மூலம், அஸ்வினி, பரணி மற்றும் மேஷ ராசி உள்ள கிருத்திகை நட்சத்திரம் ஆகும். ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் முக்கியமான நிகழ்வுகளை தவிர்க்க வேண்டும். மேலும் இந்த நட்சத்திரங்களைச் சேர்ந்தவர்களுடன் கூட்டுறவை தவிர்ப்பது நல்லது. திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திர பிறந்தவர்கள் நண்பர்களாக அமைந்தால் அவர்களால் துயரங்களைச் சந்திக்க வேண்டியது வரும்.
மேலும் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் மேற்கொள்ளும் எதுவும் இவர்களுக்கு எதிராக மாறி துன்பத்தையே தரும். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திர பிறந்தவர்கள் நண்பர்களாக அமைந்தால் அவர்களால் உதவியும் இருக்காது, உபத்திரவமும் இருக்காது. இந்த நட்சத்திரத்தில் செய்யும் செயல்களால் மற்றவர்களுக்கு மட்டுமே லாபம் தரும். அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திர பிறந்தவர்கள் நண்பர்களாக அமையாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அப்படி அமைந்தால் அவர்களால் அவமானத்தைச் சந்திக்க வேண்டியது வரும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருமணம் செய்ய பொருத்தமான நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம், புனர்பூசம், பூரட்டாதி, ரேவதி, பூரம், உத்திரட்டாதி, பரணி, கிருத்திகை, மகம், உத்திரம், பூராடம், உத்திராடம், பூசம், ஆயில்யம், சித்திரை, விசாகம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதம் மட்டும் அவிட்டம், அனுஷம், கேட்டை, மூலம் ஆகிய நட்சத்திரங்கள் எனலாம். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் உத்திராடம், மிருகசீரிஷம், அனுஷம், கிருத்திகை, பூசம், மகம், உத்திரம், சித்திரை, விசாகம், மூலம், பூராடம், அவிட்டம், உத்திரட்டாதி, ரேவதி, புனர்பூசம், பூரட்டாதி, பூரம், கேட்டை, பரணி, ஆயில்யம் ஆகிய நட்சத்திரங்கள் எனலாம். பொதுவாக பத்து பொருத்தங்களை மட்டும் பார்க்கக்கூடாது. ஜாதக பொருத்தம், மன பொருத்தம் ஆகியவற்றை பார்க்க வேண்டும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதக பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.